Karur Kaveri தாயே கரை புரண்டு வா, ஓடோடி வா. மேட்டூரில் திறக்கப்பட்ட காவிரி நீர் கரூர் மாவட்டத்தை வந்ததை தொடர்ந்து விவசாயிகள் மலர் தூவி வரவேற்பு. மேட்டூர் அணை நிரம்பி வருவதை முன்னிட்டு ஆணை பெருக்கு மற்றும் டெல்டா பாசன விவசாயத்திற்கு நேற்று மேட்டூரில் இருந்து இருபதாயிரம் கன அடி நீர் திறந்து விடப்பட்ட தண்ணீர் காவிரியில் கரூர் மாவட்டத்தை வந்ததை ஒட்டி மாயனூர் காவிரி கதவணையில் விவசாயிகள் பொதுமக்கள் மலர் தூவி தண்ணீரை வரவேற்றனர். காவிரி பாசன விவசாய சங்க தலைவர் மகாதானபுரம் ராஜாராம், உழவர் மன்ற உறுப்பினர் சுப்புராயன், மணவாசி ஊராட்சி மன்ற தலைவர் சிவராமன், பாஜக நிர்வாகி பாக்கிய ரகுபதி, முனியனூர் ஊராட்சி துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் விவசாயிகள் பொதுமக்கள் மலர்களை தூவி காவிரி தாயை கரண்டு புரண்டு வா, தண்ணீரே ஓடோடி வா என கூறியவாறு காவிரி தண்ணீரை வரவேற்றனர்.